கொல்கத்தாவில் மூன்று நாட்களாக தான் நடத்தி வந்த தர்ணா போராட்டத்தை மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி முடித்துக் கொண்டுள்ளார். இந்த போராட்டம் ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி என அவர் தெரிவித்துள்ளார்.
தொடர் தர்ணா, பாஜக மற்றும் திரிணாமுல் தலைவர்களிடையே வார்த்தை போர், உச்சநீதிமன்ற ஆணை, நாடாளுமன்ற முடக்கம் என சிபிஐ மற்றும் கொல்கத்தா காவல்துறை இடையிலான மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. சாரதா நிதி நிறுவன மோசடி தொடர்பாக கொல்கத்தா நகர காவல் ஆணையர் ராஜீவ்குமாரிடம் விசாரணை நடத்த கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிபிஐ அதிகாரிகள் சென்றபோது அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்திய விவகாரம் பூதாகரமாக வெடித்தது. மோடி அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கொல்கத்தாவில் தர்ணா போராட்டத்தை மேற்கொண்டார். மூன்று நாட்களாக போராட்டம் நீடித்த நிலையில் மேடையில் பேசிய மம்தா பானர்ஜி தம்முடன் மோத வேண்டாம் என பாஜக தலைவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். ரோஸ் வேலி ஊழல் முறைகேட்டில் பாஜக தலைவர்களுக்கு தொடர்பு உள்ளதாக குற்றம் சாட்டிய அவர் அது தொடர்பான ஆவணங்களையும் போராட்ட மேடையிலேயே வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியை ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். அப்பொழுது பொதுக்கூட்டத்தில் பேசிய மம்தா பானர்ஜி தான் நடத்தி வந்த தர்ணா போராட்டத்தை கைவிடுவதாக அறிவித்தார். இந்த போராட்டம் அரசியலமைப்பு மற்றும் ஜனநாயகத்திற்கு வெற்றி என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே சிபிஐ தொடர்ந்த அவமதிப்பு வழக்கில் கொல்கத்தா காவல் ஆணையர் ராஜீவ்குமாரை கைது செய்யக்கூடாது என உச்சநீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. மேலும் விசாரணைக்காக கொல்கத்தா காவல் ஆணையர் ராஜீவ்குமார் சிபிஐ முன்பு ஆஜராகவும் ஆணையிட்டுள்ளது. அவர் மேகாலய மாநிலம் ஷில்லாங்கில் சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராக உள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக சிபிஐ தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரத்தில் சாரதா நிதி நிறுவன மோசடி வழக்கில் ஏராளமான ஆவணங்களை அழிக்க முயற்சி நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல் ஆணையரை கைது செய்ய விதிக்கப்பட்ட தடை ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி என மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். முன்னதாக சிபிஐ மற்றும் கொல்கத்தா காவல்துறை இடையிலான மோதல் இன்று நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்தது. மக்களவை கூடியதும் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் இருக்கையில் இருந்து எழுந்து அமளியில் ஈடுபட்டனர். இதேபோல் மாநிலங்களவையிலும் அமளி ஏற்பட்டது. இதனையடுத்து இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.